ஐயா மகாதேவா, உனது மாய வித்தையைப் போன்று வேறு ஏதாவது ஒன்று இருக்கிறதோ? கீழினும் கீழாகிய என்னை உனது அடியார்களுடைய அடியனாக்கி பிறவிப் பெருங்கடல் பயத்தைப் போக்கி என் மனம் நெகிழ மனத்தில் உள் நிறைந்தவனே, உன்னை தேடுபவர்களுக்கு அகப்படாதவனே, ஆணாகவும் பெண்ணாகவும் அலியாகவும் உருவம் கொள்பவனே, ஆகாயமாகவும் அதைத் தாண்டி அண்டவெளியாகவும் ஜோதி வடிவாகவும் நின்றவனே, மலர் போன்ற தேகத்தை உடையவனும் பக்தர் நெஞ்சினில் நீங்காத எங்கள் இறைவனே, தேவர்களுக்கெல்லாம் தேவனாகிய மகாதேவனே என்கிறார் மாணிக்கவாசகப் பெருமான். விச்சைதான் இது ஒப்பது உண்டோ கேட்கில் மிகுகாதல் அடியார்தம் அடியன்னாக்கி அச்சம் தீர்த்தாட்கொண்டான் அமுதமூறி அகம் நெகவே புகுந்தாண்டான் அன்பு கூர அச்சன் ஆண் பெண் அலியாகாசமாகி ஆரழலாயந்தமாய் அப்பால் நின்ற செச்சை மாமலர்புரையும் மேனி எங்கள் சிவபெருமான் எம்பெருமான் தேவர்கோவே. திருச்சிற்றம்பலம்.